புகழ் கப்பலோட்டி வ உ சியின் புகழ் வாழ்கவே. கப்பலோட்டிய தமிழ் ஐயா.
கப்பலோட்டிய தமிழர் சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரனாரின் நூற்றி ஐம்பத்து நான்காவது பிறந்த நாளை முன்னிட்டு கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட தாந்தோன்றிமலை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்புறம் அமைந்துள்ள அவரது மார்பளவு திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தப்பட்டது. இதில் கரூர் மாவட்ட வ உ சி பேரவை, சோழிய வெள்ளாளர் சமூக நல சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள், கட்சி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழி எடுத்துக் கொண்டதுடன் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். கரூரில் வ உ சி வெண்கல சிலை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தனர். தமிழக அரசு வ உ சிதம்பரனார் பிள்ளை பிறந்த தினத்தை அரசு விழாவாகவும் வழக்கறிஞர் தினமாகவும் அறிவிக்க வேண்டும். தமிழக சட்டப்பேரவையில் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்திட வேண்டும். நாடாளுமன்ற வளாகத்தில் வ உ சிதம்பரனார் பிள்ளை திருவுருவ சிலை நிறுவ வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை தீர்மானமாக நிறைவேற்றினர்.